கன்னட திரை உலகின் சூப்பர் ஸ்டாராக விளங்கிய ராஜ்குமார் அவர்களின் வாரிசு. இவரும் தன்னை ஒரு சூப்பர் ஸ்டாராக கன்னடத்தில் நிலைநிறுத்தியவர். சிறந்த நடிகருக்கான பல விருதுகளையும் பெற்றவர். கர்நாடக மாநில திரைப்பட விருது, பிலிம்பேர் விருதுகள், சீமா அமைப்பின் விருது, சுவர்ண தொலைக்காட்சி விருது என பல விருதுகளையும் பெற்ற மாபெரும் நடிகர். இளம் வயதிலேயே மாபெரும் உச்சம் பெற்ற மாபெரும் நடிகர் புனித் ராஜ்குமார் அவர்களின் வரலாறை காணலாம். கன்னட திரை உலகின் சூப்பர் ஸ்டாராக விளங்கிய புனித்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி சென்னையில் பிறந்தார். இவருடைய தந்தையார் மாபெரும் நடிகர். இவருக்கு முன்பு கன்னட திரை உலகில் சூப்பர் ஸ்டாராக விளங்கிய Actor Rajkumar. இவருடைய தாயார் பர்வதாம்மாள். இவர் சென்னையில் பிறந்தார். இவர் அவர்களின் ஐந்தாவது இளைய மகனாவார். புனித் அவர்கள் ஆறு வயதாக இருக்கும்போது அவரது குடும்பம் மைசூருக்கு குடிபெயர்ந்தது. பத்து வயது வரை அவரையும் அவரது சகோதரி பூர்ணிமாவையும் அவரது தந்தை தனது படத்தொகுப்புகளுக்கு அழைத்து வந்தார். அவரது மூத்த சகோதரர்கள் சிவராஜ்குமார் மற்றும் ராகவேந்திர ராஜ்குமார் ஆகியோரும் சினிமாவில் நடித்து புகழ் பெற்றவர்கள். புனித்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி சிக் மகளூரை சேர்ந்த அஸ்வினி ரேவ்நாத் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். இயக்குனர் வி சோமசேகர் அவர்கள் ஆறு மாத குழந்தையாக புனித்குமார் இருக்கும்போது அவரது த்ரில்லர் படமான பிரேமதா கனிகே என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நடிக்க வைத்தார். அந்த திரைப்படத்தின் பெயர் ஆரத்தி ஆகியவற்றில். இதைத் தொடர்ந்து விஜயின் சனாதி அப்பண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் குழந்தை நட்சத்திரமாக அந்த படத்தில் நடித்தார். அதே பெயரில் கிருஷ்ணமூர்த்தி பூரணிக்கின் நாவலை அடிப்படையாக கொண்டது. புனித்குமார் அவர்கள் ஒரு வயதாக இருந்தபோது தாய்க்கே தக்கமாக என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நடித்தார். வி சோமசேகரால் இந்த திரைப்படம் இயக்கப்பட்டது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இயக்குநர்கள் டோரே பகவான் அவரே வசந்த கீதா என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அவர் நடித்தார். இதைத் தொடர்ந்து கே எஸ் எல் சுவாமியின் புராண நாடகம் பூமிகே பண்டா பகவந்தா ஆகிய திரைப்படங்களிலும் அவர் நடிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பி எஸ் ரங்காவின் பாக்கியவந்த என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் அவர் தனது முதல் பிரபலமான பாடலை பதிவு செய்தார். பான தாயரலி சூர்யா என்பவரால் இயற்றப்பட்டது. டி ஜி லிங்கப்பாவால் அந்த ஆண்டு அவர் தனது தந்தையுடன் இரண்டு வெற்றி படங்களில் நடித்தார்.
முதல்வருக்காக புனித் அவர்கள் தனது முதல் கர்நாடக மாநில திரைப்பட விருதை சிறந்த குழந்தை நடிகருக்காக பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் அவர் இரண்டு புராண திரைப்படங்களில் நடித்தார். பக்த பிரகலாதா நாயகனாக பிரகலாதா மற்றும் ஈரடு நட்சத்திரங்களு ஆகிய திரைப்படத்திற்காகவும் இவர் சிறந்த குழந்தை நட்சத்திர நடிகருக்கான திரைப்பட விருதையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் புனித்குமார் அவர்கள் யாரிவனு என்ற த்ரில்லர் படத்தில் ராஜ்குமார் அவருடன் நடித்தார். ராஜன் நாகேந்திரா எழுதிய கன்னிகை காணுவா பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு என் லட்சுமி நாராயணன் இயக்கிய ஏட்டா ஹூவு என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். முப்பத்தி மூன்றாவது தேசிய திரைப்பட விருதுகளில் சிறந்த குழந்தையினருக்கான விருதையும் பெற்றார். அவரது இளமை பருவத்தில் அவர் சிவன் மெக்சிடா கண்ணப்பா என்ற படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தில் அவருடைய சகோதரரான சிவனுடன் இளம் கண்ணப்பனாக நடித்தார். புனித் அவர்கள் தனது தந்தையுடன் நடித்த பரசுராமில் கடைசி குழந்தை வேடத்தில் நடித்தார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் புனித்குமார் அவர்கள் தனது குடும்பத்தின் தயாரிப்பு நிறுவனத்தின் மேலாளராக பணியாற்றத் தொடங்கினார். ராகவேந்திரா நடித்த கெலுவினா சாரதாரா என்ற படங்களில் அவர் மேலாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு இது வெளியானது. பிறகு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இரண்டில் புனித்குமார் அவர்கள் நடிகையுடன் அப்பு திரைப்படத்தில் முன்னணி நாயகனாக அறிமுகமானார். ரக்ஷிதாவும் திரைப்படத்தில் அறிமுகமானார். குருகிரண் இசையமைத்த பூரி ஜெகநாத் இயக்கிய மற்றும் பர்வதாமா ராஜ்குமார் தயாரித்து அதில் அவர் கல்லூரி பையனாக நடித்தார். இது வசூல் சாதனை படைத்தது மற்றும் விமர்சன ரீதியாக அவர் நடிப்பை திறமையாளராக பாராட்டினார்கள். புனித்குமார் அவர்கள் பாடிய தலிபா நல்ல அல்லா பாடல் வரிகள் உபேந்திரா மற்றும் குருகிரன் இசையில் படத்தின் வெற்றிக்கு உதவியது. புனித்குமார் அடுத்ததாக தினேஷ் பாபுவின் அபி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. தனது தாயிடம் பக்தி கொண்ட ஒரு துணிச்சலான கல்லூரி பையனாக தோன்றினார். உண்மை கதை அடிப்படையாக கொண்டு பர்வதாமா ராஜ்குமார் தயாரித்த இந்த படத்தில் அறிமுக நடிகை ரம்யாவும் நடித்தார். மெஹர் ரமேஷின் வீர கன்னடிகா புனித்குமாரின் முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியானது. பூரி ஜெகநாத் எழுதிய இந்த படம் ஒரே நேரத்தில் தெலுங்கில் ஆந்திராவாலா என்ற பெயரில் என் டி ராமராவ் ஜூனியர் முக்கிய வேடத்தில் உருவாக்கப்பட்டது. இதில் அனிதா புது கதாநாயகியாக அறிமுகமானார். இது அவரது நடனம் மற்றும் ஸ்டண்ட் திறன்களை வெளிப்படுத்தியது. வன்முறை மற்றும் மோசமான கதைக்களம் காரணமாக படம் விமர்சிக்கப்பட்டாலும் பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வெற்றியை பெற்றது. புனித்குமார் அவர்கள் அடுத்து எஸ் நாராயணின் குடும்ப படமான மௌரியாவில் நடித்தார். இது தெலுங்கில் அம்மா நன்னா ஓ தமிழா அம்மாயின் என்ற பெயரில் ரீமேக் ஆனது. இது ரவிதாஜா நடித்தது மற்றும் பூரி ஜெகநாத் எழுதி இயக்கினார். ரீமேக் புனித் ஒரு நடிகராக தனது சொந்த நற்பெயரை உயர்த்தியது. இவ்வாறு தொடர்ந்து பல வெற்றி படங்கள் கொடுத்ததனால் முன்னணி கதாநாயகனாக கன்னட திரையுலகில் அவர் புகழ் பெற்றார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டு படங்களை வெளியிட்டார். மகேஷ் பாபுவின் ஆகாஷ் ரம்யாவுடன் இணைந்து நடித்திருந்தார். அவர் வீரசங்கரின் அதிரடி திரைப்படமான நம்ம பசவாவில் கௌரி முஞ்சாலுடன் தோன்றினார். இரண்டு படங்களிலும் பாடல்களை பதிவும் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியான ஒரே படம் அஜய் மெஹர் ரமேஷ் இயக்கியது. ராக்லைன் வெங்கடேஷ் தயாரித்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தெலுங்கில் ஒக்கடு படத்தின் ரீமேக்கின் இந்த படமாகும். மாமாவால் இதில் பிரகாஷ்ராஜ் மாமா கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ஆபத்தில் இருக்கும் பெண்ணை பாதுகாக்கும் தொழில்முறை கபடி வீரராக நடித்தார். இந்த படங்களின் விளைவாக புனித் சாண்டல்வுட்டின் பவர் ஸ்டார் என்று அழைக்கப்பட்டார். புனித்குமார் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியீடாக மகேஷ் பாபு இயக்கிய அவரது தயாரிப்பான அரசு திரைப்படமாகும். இதில் அவர் தான் விரும்பும் பெண்ணுக்காக தனது செல்வத்தை துறக்கும் வெளிநாட்டு தொழிலதிபராக நடித்தார். அவரது நடிப்பிற்காக அவரது தனது முதல் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றார். அந்த ஆண்டு புனித்குமார் அவர்களின் மற்ற வெளியீடு பாரம்பரிய குடும்ப மதிப்புகளான மிலானாவை பிரகாஷ் மீண்டும் உறுதிப்படுத்தியது. நடிகை பார்வதி இந்த படத்தின் மூலம் கன்னட திரையுலகில் அறிமுகமானார். ஆகாஷ் என்ற ரேடியோ ஜாக்கியாக புனித் நடித்தார். இந்த படத்திற்காக சிறந்த நடிகருக்கான தனது முதல் கர்நாடக மாநில திரைப்பட விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் இரண்டு படங்களை வெளியிட்டார். டி ராஜேந்திர பாபுவின் பிறந்தாஸ் மற்றும் பிரகாஷின் வம்சி ஆகிய படங்கள். புனித்குமார் அவர்களின் முதல் படமான இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலில் வெளியான ராஜ் தி ஷோமேன் படமும் அவருக்கு பெரிய வெற்றியை தேடித்தந்தது. அவருடைய நடிப்பும் அதில் பாராட்டப்பட்டது. இதை பிரேம் இயக்கியிருந்தார். பிரியா மணியுடன் அவரது மற்றொரு படமான ராம் தெலுங்கில் வெற்றி பெற்ற ரெடி படத்தின் ரீமேக் ஆகும். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மீண்டும் மீண்டும் வெற்றி படங்களுடன் அறிமுகமானார். இவர் இந்த படத்தில் பல்லாரி மாவட்டத்தில் ஊழலுக்காக எதிராக போராடும் ஒரு அதிகாரியாக நடித்திருந்தார். அவரது அடுத்த வெளியீடு துனியா சூரி இயக்கிய அதிரடி திரைப்படமான ஜாக்கி வணிக ரீதியாக மாபெரும் வெற்றியை பெற்றது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் கே மாதேஷின் கூடுகருவில் புனித் இணைந்து நடித்தார். இது தமிழ் திரைப்படமான நாடோடிகள் படத்தின் ரீமேக் ஆகும். அதில் அவர் அசல் படத்தில் சசிகுமாரின் பாத்திரத்தை மீண்டும் செய்திருந்தார். அவரது நடிப்பிற்காக அவர் தனது இரண்டாவது பிலிம்பேர் விருதையும் சிமா விருதையும் பெற்றார். புனித்தின் அடுத்த வெளியீடான யோகராஜ் பட்டின் பயண குறிப்பு பரமாத்மாவில் அவரது பாத்திரம் காதலை சொன்னது. இவ்வாறு தொடர்ந்து கன்னட திரையுலகில் மாபெரும் வெற்றி படங்களை கொடுத்து வந்த புனித் ராஜ்குமார் கன்னட திரையுலகின் சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்பட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறில் எம் சரவணனின் சக்ரவி யூகா மற்றும் துனியா சூரியின் டொட்மனே ஹட்கா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அவர் சந்தோஷ் அனந்தராமின் ராஜகுமாராவில் நடித்தார். இது பாக்ஸ் ஆபீஸில் அனைத்து சாதனைகளையும் முறியடித்து மாபெரும் வெற்றியை பெற்றது. முங்காரு மலையின் முந்தைய சாதனையை முறியடித்தது. எல்லா காலத்திலும் அதிக வசூல் செய்த கன்னட மொழி படமாக இது அமைந்தது. பின்னர் இது கன்னட திரையுலகில் பெரிய சாதனையாக பார்க்கப்பட்டது. கேஜிஎஃப் அத்தியாய ஒன் திரைப்படத்தால் இது எடுக்கப்பட்டது. ஹர்ஷாவின் அஞ்சலி முத்ராவில் ரஷ்மிகா மந்தனாவுடன் இணைந்து நடித்தார். அனுப் பண்டாரி இயக்கிய ராஜரதத்தில் புனித் ராஜ்குமார் வசனகர்த்தாவாக நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அவரது திரைப்படம் நடசார் வௌபமா வெளியாகி வணிக ரீதியாக மாபெரும் வெற்றியை பெற்றது. அவரது கடைசி படமான ஜேம்ஸ் மரணத்துக்கு பின் புனித்குமாரின் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளான மார்ச் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வெளியிடப்பட்டது. இது மிகப்பெரிய தொடக்க நாள் வசூல் சாதனையை முறியடித்தது. மாபெரும் வசூலை பெற்றது. மேலும் கன்னடத்தில் வெளியான மிக வேகமான திரைப்படமாகும். மொத்தம் நூறு கோடியை வசூல் செய்த திரைப்படமாகும். அவர் இறந்த பிறகும் அவருக்கு மீண்டும் ஒரு புகழை தந்த படமாக இது அமைந்தது. குறுகிய காலத்திலேயே தனது நாற்பத்தி ஏழு வயதிலேயே சினிமாவில், அதன் கன்னட சினிமாவில் மாபெரும் நடிகராக, மாபெரும் உச்ச நட்சத்திரமாக புகழ்பெற்று விளங்கி கொண்டிருந்த புனித்குமார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாரடைப்பு காரணமாக மரணமடைந்தார். இது உலக சினிமாவை உலுக்கியது. இந்தியா முழுவதும் ரசிகர்களை பெற்றிருந்த புனித்குமாரின் ரசிகர்கள் கண் கலங்கினார்கள். ஏன், இந்திய திரையுலகில் இருந்த பெரும் பெரும் நடிகரெல்லாம் வருந்தினார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நடிகராக இருந்தார். இவர் தந்தையாரும் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் என்பதால் இவருடைய இறப்பு, அதுவும் சிறு வயதிலே இறந்ததனால் பெரிய அதிர்ச்சியாக பார்க்கப்பட்டது. புனித் ராஜ்குமார் அவர்கள் இறப்பதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பெங்களூர் பெருநகர போக்குவரத்து கழகத்தின் பிராண்ட் தூதராக இருக்க ஒப்புக்கொண்டார். அவரது மறைவுக்கு பிறகு அவர் தனது பணிக்கு உண்மையாக அரசு நடத்தும் அமைப்பின் மூலமாக இருக்க உடனடியாக ஒப்புக்கொண்டதை பலர் நினைவு கூர்ந்தனர். அதற்காக பணம் எதுவும் வாங்க மறுத்தார். மேலும் பொது போக்குவரத்தை பயன்படுத்த மக்களை ஊக்குவிக்க அவர் விரும்பியதாக கூறப்படுகிறது.
நிறுவனத்துடனான அவரது தொடர்பின் போது பசு முன்னுரிமை பாதை, குறைவான போக்குவரத்து நாள் மற்றும் பெண் பெண்கள் துன்புறுத்தப்படுவதற்கு எதிரான பிரச்சாரங்கள் உட்பட பல சமூக செயல்பாட்டிலும் அவர் ஈடுபட்டார். கல்வி என்பது புனித் ராஜ்குமார் அவர்களின் நெருக்கமாக இருந்த ஒரு காரணமாக இருந்தது. மேலும் பல சகாப்தங்களாக அவர் தேவைப்படுபவர்களுக்கு உதவ பல வழியில் பணியாற்றினார். அதாவது கல்வி என்பது எல்லா மக்களுக்கும் சேர வேண்டும் என்பதில் அவர் முனைப்பு காட்டினார். அவர் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான மாணவருடன் கட்டணத்தை தொடர்ந்து நிதியுதவி செய்து வந்தார். ஏழை எளிய மாணவர்களுக்கு இவரே நிதியுதவி செய்து படிக்கவும் வைத்துள்ளார். மேலும் மாநிலத்தில் உள்ள பல கன்னட நடுத்தர பள்ளிகளுக்கு நிதியுதவி செய்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் மாநில அரசு கல்வி உரிமை ஒதுக்கீட்டு பல இடங்கள் காலியாக இருப்பதை கண்டறிந்த போது அவர்கள் செய்தித்தாள் மற்றும் தொலைக்காட்சி விளம்பரங்கள் மூலம் சட்டம் பற்றிய விழிப்புணர்வை பரப்புவதற்காக புனித் ராஜ்குமார் மற்றும் ராதிகா பண்டிட் ஆகியோரை பிராண்ட் அம்பாசிடர்களாக இணைத்தனர். சர்வ ரிக்ஷா அபியானின் பிராண்ட் அம்பாசிடராக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புமாறு அடிக்கடி வேண்டுகோள் விடுத்து பள்ளிகளில் இடைநிற்றல் விகிதங்களை குறைப்பதற்காக அரும்பாடுபட்டார் புனித் ராஜ்குமார். திறன் மேம்பாட்டு வாரியத்தின் பிராண்ட் அம்பாசிடராகவும் அவர் ஒப்புக்கொண்டார். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடன் பேசிய உயர்கல்வி அமைச்சர் சி என் அஸ்வதா நாராயணா இந்த முன்மொழிவுக்கு புனித் உடனடியாக ஒப்புக்கொண்டார் என்று கூறியுள்ளார். இது அந்த கன்னட பகுதி மக்களிடம், கன்னட மாநில மக்களிடம் புனித் ராஜ்குமார் மீது பெரும் மதிப்பை கொண்டு உயர்த்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு யூபிஎஸ்சி தேர்வில் இருநூத்தி அறுபதாவது ரேங்க் பெற்ற கே சௌரப் என்ற மாணவருக்கு புனித் நடித்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான பிரிதிவி திரைப்படம் தான் அரசு ஊழியராக இருப்பதற்கு உத்வேகம் அளித்தது என்று அவர் பேட்டியும் கொடுத்துள்ளார். அந்த அளவுக்கு தான் நடித்த படங்கள் மக்களிடம் சென்று அவர்களை நல் விஷயத்துக்கு பயன்படுத்தியதாகவும் பல செய்திகள் உண்டு. அதேபோன்று பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொகுத்தும் வழங்கியுள்ளார். அதேபோன்று கோவிட் நைன்டீன் காலத்தில் பல சமூக சேவைகளையும் செய்திருக்கின்றார். சொந்த குரலில் அவர் திரைப்படத்தில் பல பாடல்களும் பாடியுள்ளார். இவர் நடித்து கொண்டிருந்த காலத்தில் கன்னட திரையுலகின் பொருளாதாரம் மேலோங்கியது. கன்னட திரையுலகம் வணிகத்தில் சிறந்து விளங்கியது. அதற்கு இவருடைய திரைப்படங்களும் ஒரு காரணமாகும். இவருடைய திரைப்படங்களை வெளி மாநில ரசிகர்களும் பார்க்க ஆரம்பித்ததனால் இந்தியா முழுவதும் வணிகம் வரக்கூடிய ஒரு கதாநாயகனாக இவர் உயர்ந்திருந்தார். அந்த வகையில் இவருடைய இறப்பு கன்னட திரையுலகுக்கு மாபெரும் இழப்பு, ஏன் இந்திய திரையுலகுக்கே மாபெரும் இழப்பு. அந்த அளவுக்கு தன் நடிப்பு திறனாலும் தன்னுடைய நல்ல எண்ணத்தாலும் மக்களையும் ரசிகர்களையும் சம்பாதித்து வைத்திருந்த மாபெரும் நடிகர் புனித் ராஜ்குமார் அவர்கள். அவர் இந்த மண்ணில் இல்லை என்றாலும் cinema உலகம் இருக்கும் வரை, ஏன் மனித உலகம் இருக்கும் வரை புனித் ராஜ்குமார் என்ற நடிகனின் திரைப்படம் அவரின் பெயரையும் புகழையும் பெருமையையும் இந்த உலகுக்கு கூறிக்கொண்டே இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.